Thethi sollum sethi மே பதினொன்று. அற்புத திரைப்படங்கள் வெளியான நாள். இரண்டாயிரத்தி பனிரெண்டில் sundarc இயக்கத்தில் vimal siva நடிப்பில் உருவான kalakalapu, இரண்டாயிரத்தி பதினெட்டில் அர்ஜுன் விஷால் நடிப்பில் வெளியான irumbu thirai மற்றும் nagaswin இயக்கத்தில் dulquar keerthi suresh நடிப்பில் சாவித்ரியின் வாழ்க்கை வரலாற்று திரைப்படமாய் உருவாகி சிறந்த நடிகைக்கான தேசிய விருதை வென்ற அற்புத திரைப்படம் nadigaiyarthilagam என மூன்று திரைப்படங்களுமே இதே மே பதினொன்றில் வெளியாகி பெரும் வரவேற்பை பெற்றன. இந்நாளை பகிர்ந்து மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. இதே நாளில் வெளியான அன்றைய திரைப்படங்கள்: ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறில் mkvishvanaathan இயக்கத்தில் நவரசநாயகனின் periya veetu pannakaaran, தொன்னூற்று ஐந்தில் சிங்கீதம் சீனிவாசராவ் இயக்கத்தில் இளைய திலகத்தின் chinnavaathiyar மற்றும் suhasinimaniratnam இயக்கத்தில் aravind swami anu hassan நடிப்பில் உருவான indhira என இதே நாளில் வெளியாகி பெரும் வெற்றி பெற்றன. இந்நாளை பகிர்ந்து மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. ஐம்பத்தோராம் ஆண்டில் புரட்சித் தலைவரின் பிரம்மாண்ட படைப்பு. puratchi thalaivar அவர்களை நடித்து தயாரித்து இயக்கிய பிரம்மாண்ட திரைப்படம் ulagamsuttrumvaaliban. அறிவியல் புனைக்கதை களத்தோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்து மூன்றில் மே பதினொன்றில் வெளியாகி இருநூறு நாட்களை கடந்து பெரும் வெற்றி பெற்றது. எம் எஸ் வியின் அற்புத இசையில் ஜப்பானின் வேர்ல்டு எக்ஸ்போவில் படமாக்கப்பட்டு சக கலைஞர்களின் பங்களிப்போடு பல்வேறு விருதுகளை வென்று இன்று ஐம்பத்தோராம் ஆண்டில் ulagamsuttrumvaaliban. இந்நாளை பகிர்ந்து மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி.